Tamil Cine Cafe நேயர்களுக்கு வணக்கம். பார்வையில் நாம் பார்க்க போகும் படம் ஆடு ஜீவிதம். கேரள மாநிலத்திலுள்ள ஒரு கிராமத்தில் வசிக்கும் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த இளைஞர் நஜீப் முகமது. ஆற்றில் உள்ள மணலை அள்ளி குடும்பத்தை நடத்தும் அவருக்கு கர்ப்பிணி மனைவி சைனு, அம்மா சோபா மோகன் இருக்கின்றனர். சொந்தமாக ஒரு வீடு, படகு, பிறக்கும் குழந்தைக்கு நல்ல கல்வி ஆகியவைதான் நஜீப் முகமதின் கனவு. அதற்காக அரபு நாட்டுக்கு வேலைக்கு செல்கிறார். 5ஆம் வகுப்பு வரை படித்த அவரை அலுவலக உதவியாளர் பணி என்று சொல்லி அழைத்துச் சென்று பிறகு கொடூரமான பாலைவனத்தில் ஆடு மேய்க்க அனுப்பி வைக்கப்படுகிறார். அடிமை வாழ்க்கையிலிருந்து தப்பிக்க முயற்சிக்கும் நஜீப் முகமதின் வாழ்க்கை என்ன ஆகிறது என்பது மீதி கதை. பத்திரிகையிலும் வாட்ஸ்அப் வீடியோக்களிலும் நான் பாலைவனத்தில் சிக்கிக்கொண்டு ஆடு மேய்க்கிறேன், என் முதலாளி என்னை அடித்து துன்புறுத்துகிறார், என்னை காப்பாற்றுங்கள் என்ற கூக்குரல் பரவலாக ஒலிக்கிறது. இந்த வசதி கூட இல்லாத ஒரு காலத்தில் பாலைவனத்தின் வெப்பத்திலும் கொடூர மனிதர்களின் கோபத்திலும் பல்வேறு கொடுமைகளை அனுபவித்த ஒரு இளைஞரின் வாழ்க்கை போராட்டம்தான் இந்த படம். தென் தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கும் நஜீப் முகமதின் வாழ்க்கை இது. மலையாள எழுத்தாளர் பென்யாமின் எழுதிய நாவலை தழுவி தேசிய விருது பெற்ற இயக்குனர் போசி இயக்கத்தில் வெளியாகியுள்ள இப்படம் வளைகுடா நாட்டுக்கு சென்ற பிறகு ஏமாற்றப்பட்ட மனிதர்களின் வலியை இயல்பாகவும் யதார்த்தமாகவும் பேசியிருக்கிறது. ஏழ்மை நிலையில் இருந்தாலும் மகிழ்ச்சி பொங்கும் நஜீப் முகமதுவின் கிராமத்து வாழ்க்கையையும் பாலைவனத்தில் குடிக்க தண்ணீரின்றி தவிக்கும் கொடூர வாழ்க்கையையும் இணைத்து வளமான தேசத்தின் வறுமையையும் வெயில் தேசத்தின் செழுமையும் கண்முன் நிறுத்தி மிகப்பெரிய முரண்பாடுகளை சொல்லியிருக்கிறார் இயக்குனர். தனி மனிதனாக முழு படத்தையும் தூக்கி சுமந்திருக்கிறார் பிருத்விராஜ் சுகுமாரன். இந்திய சினிமாவில் யாரும் செய்யாத உடல் மாற்றத்தை செய்து நடிப்புக்கு புதிய இலக்கணம் வகுத்துள்ளார். கொழு கொழுவென்ற அமுல் பேபியாக அரபு தேசத்துக்கு செல்லும் அவர் பிறகு வயிறும் உடலும் சுருங்கி உயிரை மட்டுமே மிச்சம் வைத்து நடித்திருப்பது ஒப்பனை கொடுத்த தோற்றமல்ல. மிகவும் விரும்பி வெயிலில் தன்னை வருத்தி கொண்ட வாழ்க்கை. அவரது கடுமையான உழைப்புக்கு நிறைய விருதுகள் காத்திருக்கின்றன. அமலாபால் உட்பட பலர் அந்தந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்துள்ளனர். ஆடைகள், ஒளிப்பதிவு போன்ற தொழில்நுட்ப கலைஞர்களின் உழைப்பு பாராட்டுதலுக்குரியது. AR ரகுமானின் பின்னணி இசை அதிர வைக்கிறது. பாலைவனத்தில் ஏற்படும் மணற்புயல் காட்சியில் ஒளிப்பதிவும் பின்னணி இசையும் மிரட்டி இருக்கின்றன. ஒளிப்பதிவாளர் சுனில் KS இயக்குநரின் எண்ணங்களையும் பிருத்திவிராஜ் சுகுமாரின் கடுமையான உழைப்பையும் சிறப்பாக பதிவு செய்துள்ளார். படம் பார்க்கின்ற பார்வையாளரின் மனம் கணக்கின்றது. கண்களில் நம்மை அறியாமல் கண்ணீர் வழிகிறது. இந்திய சினிமாவின் முக்கியமான படங்களில் இது ஒன்று. அவசியம் பார்க்க வேண்டிய படம்.